வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டி கொரியரில் பிளான்ஸ்லாம் எப்படி அனுப்புகிறோம் அப்படின்றது இந்த பதிவு மூலிமா நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கே இருந்தாலுமே எஸ்டி கொரியரில் வந்து பிளான்ஸ் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் ஓப்பனாகவும் அனுப்புவோம், க்ளோஸ் பேக்கிங் அனுப்புவோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் அனுப்பி கொடுப்போம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் எனக்கு வந்து டென் ரோஸ் பிளான்ஸ் வந்து காம்போவில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, ஸோ வேணும்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஆஃபரும் கொடுத்தோம். ஆஃபர் கொடுத்ததில் நிறைய நண்பர்கள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்கள ஆர்டர் பண்ணியிருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நம்ம எப்படி அனுப்பியிருக்கோம், ஸோ எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்து டென் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பண்ண ரோஸ் பிளான்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அது எல்லாமே நீங்கள் இப்போ பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா டென் ரோஸ் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மெராபெல், அப்புறம் வந்து சம்மர் சீனோ, ஓன் ரூட்டடும் அண்டு பட்டிங் பிளான்ஸுமே கொடுத்துருக்கோம். பாருங்கள், இந்த பேக்கிங் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஒவ்வொருத்தருடைய பிளான்ஸுமே இந்த மாதிரி நீட்டாக தான் நாங்கள் பேக் பண்ணி அனுப்புவோம். இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேலியாங்க, அப்புறம் கெலடியம். ஸோ பாருங்கள், நம்மக்கிட்ட டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பண்ண தேலிய பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ஓப்பன் பேக்கிங்கில் போக போகுது. எங்கே போக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம், கள்ளக்குறிச்சிக்கு போக போகுது. இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு போக போகுதுங்க. ஸோ பாருங்கள், எல்லாமே Dutch varieties and own rooted plants. எல்லாமே ரொம்ப நீட்டாக பேக் பண்ணி நாங்கள் அனுப்புகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக நம்மளுடைய நர்ஸில் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் S T courier proportional M S S parcel அனுப்புவோம். அதன் பிறகு பாருங்கள், ஸோ டச் வெரைட்டிஸும் ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸுமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பிளான்ட் வந்து சென்னை போக போகுதுங்க. மோஸ்ட்லி நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலேருந்து தான் ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் பிளான்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. நிறைய கொஷின் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்வி பதில் வேணும் அப்படின்னாலும், கேள்வி உங்களுக்கான பதில் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ண முடியும். நிறைய பேர் இது கேட்டிருந்தாங்க, கரும்புலா செடி வேணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரும்புலா செடிகள் நம்மக்கிட்ட மினிமம் குவான்டிட்டி தான் இருக்குது. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். கற்பூரவள்ளி இருக்குது பாருங்கள், வெரி கெட்டட். அப்புறம் பேரட் மணி பிளான்ட்ஸ் கேட்டாங்க. இந்த மேடம் வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து சார் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கரிசாலையும் கரும்புலா செடியும் கொடுங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ பாருங்கள், கரும்புலா செடி எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ட்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சாய் ஹைடெக் நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அனுப்புகிற பிளான்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அப்படி கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். உங்களுக்கு எந்த மாதிரியான டவுட் இருந்தாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான கேள்விக்கான பதில் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன் டேவில் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ எல்லா வேலையுமே நம்ம பார்த்துட்டு எல்லாமே உங்களுக்கான வேலையை தான் நம்ம செஞ்சுட்டே தான் இருப்போம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் வேணாலும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா எல்லா வேலையுமே இன்னும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியும். அவசரப்படாமல். ஸோ நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நாங்கள் என் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ உங்களுக்கான என்ன பிளான்ஸ் வேணாலும் நம்மளுடைய நர்ஸில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நம்பிக்கையான இடமா ஆன்லைனில் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கைக்கு உறுதுணையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ வேணுன்றவங்க நம்மளுடைய நர்ஸில் என்ன விதமான பிளான்ஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இனிஷியலாக அனன்யா நர்சரின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வேணுன்றவங்க அந்த சேனலுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நிறைய விதமான அப்டேட் கிடைக்கும். ஸோ நிறைய விதமான ஆஃபர் பிளான்ஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர் எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்க ரொம்ப நல்லது. ஸோ லாஸ்ட்டு லாஸ்ட் டே நீங்கள் நேற்று கூட பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். சிக்ஸ் பிளான்ட்ஸ் கம்பல்சரி வாங்கணும். ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் சிக்ஸ்டி ருபீஸ்னு போட்டிருந்தோம். நீங்கள் எஸ்டி கொரியர் இல்லை ப்ரொபோஷனல் இல்லை எம்எஸ்எஸ் பார்சல் நிறைய பேர் கேட்குறாங்க. பிளான்ஸ் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்களே தவிர என்ன கொரியர்னு தெரியல. அப்புறம் நேம் கூட அனுப்புறதில்ல. அதனால் நீங்கள் கொரியர் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் name, district, pincode, mobile number இது கம்பல்சரி தேவைப்படுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணுறதா இருந்ததுன்னா உங்கள் பேர், எம்எஸ்எஸ் பார்சல் பிளேஸோடைய அட்ரஸ், ஓகேவா? தருமபுரியில் நம்மக்கிட்ட நிறைய பிளேஸ்மெண்ட் இருக்கலாம், இல்லை சென்னையில் நிறைய பார்சல் சர்வீஸ் இருக்கலாம். பட் ஆனால் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிளேஸில் இருக்கும். கோயம்பேடு இருக்கும், அப்புறம் டி நகரில் இருக்கும், அப்புறம் அந்த மாதிரி நிறைய பிளேஸ்மெண்ட் இருக்கும். ஆனால் பர்டிகுலராக நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நமக்கு எந்த இடத்துக்கு நியரஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ நம்மளால் கொடுக்குற பிளான்ஸ் ரொம்ப ஹெல்த்தியாகவும் தரமான செடிகளாகவும் ப்ரொவைட் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த விதமான பிளான்ஸ் ஆனாலும் எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். நம்மளுடைய நர்சரியில் ஃப்ளவர் பிளான்ட்ஸ், பாட்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, இன்டோரு, அப்புறமா ரோசஸ் மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் கிடைக்கும். டிஏ வெரைட்டிஸுமே நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக வேணுன்றவங்க வாங்கி பயன்படலாம். நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.